நம்ம Kalaignar TV ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
கண்ணெதிரே தோன்றினாள்.
சக்தி, அந்த தாலியை எடுத்து காட்டு. ஏன் தயங்குற சக்தி? எடுத்து காட்டு சக்தி.
அப்படி அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை மாமா. என்ன உளறீங்க நீங்க?
இது வேலைக்காகாது, நானே வரேன்.
நானே காட்டுறேன்.
பாத்தீங்களா மேடம், இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்ததுக்கான ப்ரூஃப்.
இல்ல, அவ கழுத்துல இருந்து தாலி எடுத்து காமிச்சிட்டா நாங்க எல்லாரும் நம்பிடுவோமா அத? இத சிவா தான் கட்டினாங்கிறதுக்கு என்னடா ஆதாரம் இருக்கு? இங்க பாரு ருத்ரா, அந்த வேலைக்காரியும் இவனும் சேர்ந்துக்கிட்டு எல்லாரும் முன்னாடி நம்மள அசிங்கப்படுத்தணுங்கிறதுக்காகவே இப்படி எல்லாம் டிராமா பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம பிசினஸ் எதிரிங்க தான் யாரோ இவங்களுக்கு பெரிய அளவுல பணத்தை கொடுத்து இப்படி எல்லாம் பண்ண சொல்லிருக்காங்க. அந்த நாடகம் தான் இப்ப இங்க நடந்துட்டு இருக்கு.
மேடம், பணத்துக்காக மானங்கட்ட காரியத்துல இறங்குறவங்க நாங்க கிடையாது.
சரிப்பா, சிவா தான் சக்தி கழுத்துல தாலி கட்டினாங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஆதாரம் தானே சிவா சார்? உங்க வீட்டுல எல்லாரும் ஆதாரம் கேக்குறாங்க. உங்களுக்கு மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா உண்மையை சொல்லுங்க.
என்ன சிவா, அவன் எதேதோ சொல்லிட்டு இருக்கான். அவன் சொல்றதெல்லாம் உண்மையா? சொல்லு சிவா.
எனக்கும் சக்திக்கும் கல்யாணம் நடந்தது உண்மைதான். அவ கழுத்துல இருக்கிற தாலி நான் கட்டினதுதான். சக்தி தான் என்னோட ஒய்ஃப்.
You bloody rascal! எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ மறைச்சிருக்க. ஏன்டா இப்படி பண்ண? ஏன் இப்படி பண்ண சொல்லு. உனக்கும் அனிதாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலான்னு நாங்க முடிவெடுத்து உன்னை கூப்பிட்டு கேட்டப்ப கல்யாணத்துல எனக்கு விருப்பம் தான்னு நீ சொன்னல, அப்பவே ஏன் நீ இந்த உண்மை எங்ககிட்ட சொல்லல? சொல்லி இருந்தன்னா இந்த கல்யாண ஏற்பாட்டை நான் பண்ணாம இருந்திருப்பேன்ல. உனக்கு இந்த கல்யாணத்துல பரிபூர்ண சம்மதம்னு சொன்னியே, நீ சொன்னதுனாலதான் இந்த ஏற்பாடெல்லாம் நாங்க பண்ணோம். ஆனா நீ சக்திய திருட்டுத்தனமா கல்யாணம் பண்ண விஷயத்த மறைச்சு எங்க கிட்ட அனிதாவை கல்யாணம் பண்ணிக்க சம்மதம் சொல்லியிருக்க. இவ்ளோ கேவலமான புத்தி உனக்கு எங்க இருந்து வந்துச்சு சிவா?
வேற எங்க இருந்து வந்திருக்கோம்? எல்லாம் அந்த வேலைக்காரர்கிட்ட இருந்து தான் வந்திருக்கோம்.
ஆதிரா பையனுக்கும் உன் தங்கச்சிக்கும் கல்யாண ஏற்பாட்டை இதே மாதிரி பிரம்மாண்டமா பண்ணோம். ஆனா கடைசி நேரத்துல உன் தங்கச்சி அருணோட ஓடி போய் எங்க எல்லாரையும் அவமானப்படுத்திட்டா. இப்ப நீயும் அதே மாதிரி எங்க முதுகுல குத்திட்டல.
அத்தை,
எதுவும் பேசாத. என் பொண்ணுக்கும் எனக்கும் நீ பண்ணது பச்சை துரோகம். அனிதாவை பாரு, உன்னால எப்படி அவமானப்பட்டு அழுதுட்டு நிக்கிறான்னு பாரு. உனக்கெல்லாம் மன்னிப்பே கிடையாதுடா.
ருத்ரா ப்ளீஸ் கொஞ்சம் பொறுமையா இருமா.
என்னங்க எப்படி பொறுமையா இருக்க சொல்றீங்க? இவன் நமக்கு எவ்வளவு பெரிய அவமானத்தை ஏற்படுத்தியிருக்கான். அனிதாவை விடவும் இவன் மேல நான் பாசம் காட்டி வளர்த்தேங்க. நம்ம கம்பெனில எனக்கு ஈக்குவலா எல்லா பொறுப்புலயும் இவனை நான் உட்கார வச்சு அழகு பார்த்தேன். எனக்கு அப்புறம் நம்ம குடும்பத்தையும் நம்ம பிசினஸையும் இவன் தான் பொறுப்பா பாத்துப்பான்னு இவன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தேன். ஆனா இவன் என் நம்பிக்கையில மண்ணள்ளி போட்டுட்டானே.
அவமானம் தாங்க முடியாம நல்லா தேம்பி தேம்பி அழு ருத்ரா. என் பையன் கல்யாணம் நின்னப்ப நானும் இப்படித்தானே அவமானப்பட்டு நின்னேன். அதுக்கு பழிக்கு பழிதான் இது. இப்பதான் என் மனசு நிம்மதியா இருக்கு.
என் பையன் கையால தாலி வாங்கி கட்டி இந்த வீட்டு கல்யாணத்தை நிறுத்தி எல்லார் முன்னாடியும் எங்களை தலை குனிய வச்சுட்டல, இப்ப உனக்கு சந்தோஷமா? உன்னை உன்னை கொல்லாம விட மாட்டேன்டி.
முதல்ல அவ கழுத்துல இருந்து கையெடுங்க, இல்லைன்னா மரியாதை இருக்காது. இவ கழுத்துல எதுக்கு கையை வைக்கிறீங்க? தாலியை கட்டினாரு உங்க பையன், அவர் கழுத்தை போய் பிடிங்க.
சிவா, ஏன் சிவா இப்படி பண்ண? உன் அத்தை உன் மேல எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தாங்க, அதை இப்படி உடைச்சு நாசம் பண்ணிட்டியே. நீ சக்திய கல்யாணம் பண்ணிக்கிட்ட விஷயத்த ருத்ரா கிட்ட சொல்லியிருந்தா அவங்களே முறையா உங்க ரெண்டு பேருக்கும் இதே பிரம்மாண்டத்தோட கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. ஆனா நீ என்னடானா அவளை கல்யாணம் பண்ண விஷயத்தையே மறைச்சு அனிதாவை கல்யாணம் பண்றதுக்கு ஒத்துட்டு இருக்க. ஏன் சிவா இப்படி பண்ண? இதெல்லாம் தப்பு தானே? உன்னால ருத்ரா எப்படி உடைஞ்சு போய் நிக்கிறா பாரு.
தாலி கட்டினது ஒரு வேலைக்காரிக்கு தானே, அத வெளியில சொன்னா ருத்ராமாவோட சொத்து கிடைக்காதுல்ல. அதனாலதான் அந்த விஷயத்த மறைச்சிட்டு தன்னோட அம்மா சொன்னாங்கன்னு கல்யாணம் பண்ண சம்மதிச்சிருக்காரு.
தாலி கட்டி குடும்பம் நடத்துறதுக்கு அந்த வேலைக்கார பொண்ணு, ஆஸ்திக்கு அனிதாவா?
ம்.
என்னதான் வசதியா இருந்தாலும் ஒரு பொண்ணு இப்படி ஏமாத்தலாமா? பணம் இருந்தா என்ன வேணா பண்ணுவாங்க போல இருக்கு.
ஆமா ஆமா, இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பெரிய விஷயமே இல்லை. என்னத்த சொல்ல.
அனிதா, அனிதா நில்லுமா. அனிதா.
உங்க ரெண்டு பேரையும் நான் சாகுற வரைக்கும் பார்க்க கூடாது.
அத்தை,
அம்மா, அம்மா.
பாத்தியாடி, ருத்ராமா குடும்பத்தை பார்த்து எல்லாரும் சிரிக்கிறாங்கன்னு. எல்லாத்துக்கும் காரணம் உன் பொண்ணு சக்தி தான்.
ஏங்க, கல்யாணம் நடந்த விஷயத்த அவ என்கிட்டயே சொல்லல. ஏன் மறைச்சான்னு எனக்கே தெரியலங்க.
முதல்ல ஒன்ன கொல்லணும்டி.
You bloody rascal! எவ்வளவு பெரிய விஷயத்தை நீ மறைச்சிருக்க. உங்க ரெண்டு பேரையும் நான் சாகுற வரைக்கும் பார்க்க கூடாது.
என்ன சார், நேற்று நைட் உங்களை தனியாக மீட் பண்ணி அனிதா கன்சீவ்ட் இல்லைங்கிற உண்மையை சொன்னது மட்டும் இல்லாமல் நீங்கள் அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிட்டு வாழ்நாள் முழுக்க நிம்மதி இல்லாமையே வாழணும், நான் கொடுக்குற தண்டனை இதுதான்னு சொல்லிட்டு போனவன் இன்னைக்கு திடீர்னு வந்து சக்திக்கும் நம்மளுக்கும் கல்யாணமான விஷயத்த எல்லாருக்கும் முன்னால போட்டு உடைச்சிட்டானே அப்படின்னு ஆச்சரியமா இருக்கா?